மகாபாரத போரில் கிருஷ்ண பகவான் எத்தனை முறை அர்ஜுனன் உயிரை காப்பாற்றினார்? கிருஷ்ணன் அர்ஜுனன் உயிரை குருஷேத்திர யுத்தத்தில் எண்ணற்ற முறைகள் காப்பாற்றினார். ஒரு சில சந்தர்ப்பங்களை குறிப்பாக சொல்லலாம். முதலில் மிகவும் ஆபத்தான வைஷ்ணவ அஸ்திரத்திலிருந்து கிருஷ்ணர் அர்ஜுனன் உயிரை காப்பாற்றினார். வைஷ்ணவ அஸ்திரத்தை அர்ஜுனன் மீது செலுத்தியவன் நரகாசுரனின் மகன் பாக்தத்தா. இவன் தன் தந்தை நரகாசுரனை கிருஷ்ணர் அவரது மூன்றாவது மனைவி சத்யபாமா கரங்களால் கொல்ல வைத்ததால் கிருஷ்ணரை விரோதியாக நினைத்து வாழ்ந்து வந்தான். குருஷேத்திர போரில் கிருஷ்ணர் பாண்டவர்கள் தரப்பில் இருந்ததால் பாக்தத்தா கிருஷ்ணரை எதிர்க்க வேண்டும் என்று யுத்தத்தில் கௌரவர்கள் தரப்பிலிருந்து பங்கு கொண்டான். அர்ஜுனன் கிருஷ்ணரின் நெருங்கிய நண்பன் என்பதால் பாக்தத்தா அர்ஜுனனை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். கிருஷ்ணரின் மீது கடும் கோபத்தில் இருந்த பாக்தத்தா தனது அம்பை வில்லில் பூட்டி மந்திரத்தை சொல்லி அந்த சாதாரண அம்பை வைஷ்ணவ அஸ்திரமாக மாற்றி அதை அர்ஜுனன் மார்பிற்கு குறிவைத்து செலுத்தினான். பாக்தத்தனால் செலுத்தப்பட்ட அந்த அஸ்திரத்தை கிருஷ்ணர் தனது மார்புகளில் வாங்கி கொண்டார். வைஷ்ணவ அஸ்திரம் கிருஷ்ணரின் நெஞ்சில் வெற்றி மாலையாக மாறி விழுந்தது. இப்படி அர்ஜுனனின் உயிரை பறிக்க வந்த வைஷ்ணவ அஸ்திரத்தை மலர் மாலையாக மாற்றி கிருஷ்ணர் அர்ஜுனனை காப்பாற்றினார். அடுத்ததாக ஸ்ருதத்தாவின் கதாயுதம். ஸ்ருதத்தாவன் கௌரவர்கள் தரப்பில் இருந்த சிறந்த கதாயுத வீரன். அவன் தன் கதாயுதத்தால் அர்ஜுனனை தாக்கிய போது கிருஷ்ணர் அந்த கதாயுதத்தை தனது ஒரு தோளில் தாங்கிக் கொண்டார். விந்திய மலையை தாண்ட முடியாமல் தவித்த காற்றை போல் ஸ்ருதத்தாவன் தாக்கிய கதாயுதம் கிருஷ்ணரின் தோளில் இருந்து அசைய முடியாமல் மீண்டும் திரும்பி ஸ்ருதத்தாவனிடமே சென்றது. அதனால் கோபமடைந்த ஸ்ருதத்தாவன் தன் தேரோட்டி மீது அந்த கதாயுதத்தை திருப்பி செலுத்தினான். தன் உதவியாளனை தாக்கியதால் அந்த கதாயுதத்தின் தாக்குதல் சூனியம் போல் திரும்பி ஸ்ருதத்தாவனையே தாக்கி கொன்றுவிட்டது. ஸ்ருதத்தாவன் மடிந்து தன் தேரிலிருந்து பூமியில் விழுந்தான். இரண்டாவது முறையாக அர்ஜுனனை கொல்ல வந்தவனை அவன் ஆயுதத்தாலேயே மரணமடைய செய்து அர்ஜுனன் உயிரை காப்பாற்றினார் கிருஷ்ணர். அடுத்ததாக ஜெயத்ரதன் வரம் பற்றி அர்ஜுனனுக்கு ஜெயத்ரதனை கொல்வதற்கு முன்பே சொல்லி காப்பாற்றியது. மகாபாரத யுத்தத்தின் 13ஆம் நாள் அர்ஜுனனின் மகன் அபிமன்யு சக்கரவியூகத்தில் கொல்வதற்கு ஜெயத்ரதன் முக்கிய காரணமாக இருந்தான். அதனால் அர்ஜுனன் ஜெயத்ரதனை கொல்வதாக சபதம் எடுத்தான். அப்போது கிருஷ்ணர் ஆத்திரத்தில் முட்டாள்தனமாக எதையும் செய்துவிடாதே பார்த்திபா, எதையும் செய்வதற்கு முன்பு மனதை சஞ்சலத்திற்கு உட்படுத்தாமல் அமைதியான மனநிலையுடன் முடிவெடு. எப்படி ஜெயத்ரதன் உன் மகன் அபிமன்யுவை கொல்வதற்கு சிவனிடமிருந்து வரம் பெற்றிருந்தானோ அதேபோல் அவனை யார் கொன்றாலும் கொல்பவன் தலை 1000 துண்டுகளாக வெடித்து சிதறி இறக்க வேண்டும் என்று ஜெயத்ரதனின் தந்தை விருதாக்ஷன் அவனுக்கு வரம் கொடுத்து உள்ளார். உன் மன துக்கத்தால் நீ அவனை முன் யோசனை இல்லாமல் கொன்று நீயும் தலை வெடித்து சிதறி இறந்து விடாதே. ஜெயத்ரதனை கொல்லும் போது நீ அவன் தலை தனியாக துண்டித்து விழும்படி அஸ்திரத்தை செலுத்து. துண்டாகும் அவன் தலை பூமியில் விழாமல் காற்றில் பறந்து கானகத்தில் தவம் செய்து கொண்டிருக்கும் ஜெயத்ரதனின் தந்தை விருதாக்ஷாவின் மடியில் விழும்படி செய். அப்பொழுதுதான் ஜெயத்ரதனை கொன்றதற்கான கர்மா உன்னை வந்து சேராமல் அவன் தந்தைக்கு சென்று விருதாக்ஷன் தலை வெடித்து இறப்பான், நீ உயிர் பிழைப்பாய் என்று சொன்னார். அர்ஜுனனும் கிருஷ்ணர் சொல்லியது போலே ஜெயத்ரதன் தலை துண்டாகி அவன் தந்தை விருதாக்ஷன் மடியில் விழ செய்து தந்தை மகன் என இருவரையும் கொன்று தன் உயிரை காப்பாற்றிக் கொண்டான். இந்த முறை ஜெயத்ரதன் தந்தை அவனுக்கு கொடுத்த வரத்தை பற்றி முன்பே அர்ஜுனனுக்கு சொல்லி ஜெயத்ரதனை எப்படி கொல்வது என்ற உபாயத்தையும் அர்ஜுனனுக்கு சொல்லி அர்ஜுனன் உயிரை காப்பாற்றிவிட்டார் கிருஷ்ணர். அடுத்ததாக கர்ணனின் வாசவி அஸ்திரம். அர்ஜுனனின் ஆன்மீக தந்தை இந்திரனிடமிருந்து கர்ணன் வாசவி அஸ்திரத்தை வரமாக பெற்றிருந்தான். வாசவி அஸ்திரம் தனக்கு இலக்காக செலுத்தப்பட்டவன் எங்கு சென்று எப்படி மறைந்து கொண்டாலும் தன் இலக்கை அழிக்கும் சக்தி படைத்தது. அதனால் கர்ணனின் வாசவி அஸ்திரத்தால் அர்ஜுனனுக்கு மரணம் வரக்கூடாது என்பதற்காக கிருஷ்ணர் முதல் 10 நாட்களாக நடந்த மகாபாரத யுத்தத்தில் கர்ணனை பங்கெடுக்க விடாமல் பீஷ்மர் மூலமாக தடுத்தார். பீஷ்மர் வீழ்ச்சி அடைந்து துரோணர் படைத்தளபதியான பின்பு 11வது நாள் கர்ணன் யுத்தத்தில் பங்கு கொண்டதும் கிருஷ்ணர் அர்ஜுனனை கர்ணனுடன் யுத்தம் செய்ய விடாமல் இருவரையும் நேருக்கு நேர் சந்திக்க கூட விடாமல் யுத்த களத்தில் கர்ணன் பங்கெடுக்கும் திசைக்கு நேர் எதிர் திசையில் கடைக்கோடி யுத்த களத்திற்கு அழைத்துச் சென்று அர்ஜுனனை சண்டையிட வைத்து காப்பாற்றி வந்தார். ஆனால் இப்படியே இருவரையும் சந்திக்க விடாமல் தடுத்து வருவது இயலாத செயல். யுத்தம் முடிவு பெற வேண்டும் என்றால் அர்ஜுனனும் கர்ணனும் நேருக்கு நேர் மோதியே ஆக வேண்டும். அவர்கள் இருவரும் யுத்த களத்தில் சந்திப்பதற்கு முன்பு கர்ணனிடம் இருக்கும் வாசவி அஸ்திரத்தை கர்ணன் உபயோகப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்து மகாபாரத யுத்தத்தின் 14ஆம் நாள் இரவு கிருஷ்ணர் பீமனின் ராட்சத மகன் கடோத்கஜனை யுத்த களத்திற்கு வர வைத்து யுத்த தர்மத்தை மீறி இரவு வேளையில் கௌரவர்கள் மீது கடோத்கஜனை தாக்குதல் நடத்த செய்து துரியோதனனை கடோத்கஜனிடம் இருந்து காப்பாற்றுவதற்காக கர்ணனை தன் வாசவி அஸ்திரத்தை பயன்படுத்தி கடோத்கஜனை கொல்ல வைத்தார் கிருஷ்ணர். வாசவி அஸ்திரத்தை கர்ணன் ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்த முடியாது. அதனால் கர்ணன் கடோத்கஜன் மீது வாசவி அஸ்திரத்தை பயன்படுத்தியதால் அர்ஜுனன் உயிருக்கு இருந்த அச்சுறுத்தல் அகற்றப்பட்டது. இங்கு கிருஷ்ணர் பீமனின் ராட்சத மகன் கடோத்கஜனை பலி கொடுத்து அர்ஜுனனை காப்பாற்றினார். 17ஆம் நாள் மகாபாரத யுத்தத்தின் போது கர்ணனும் அர்ஜுனனும் நேருக்கு நேர் மோதிய போது கர்ணன் செலுத்திய நாகாஸ்திரத்திலிருந்து வெளிப்பட்ட அஸ்வசேனா என்ற பாம்பு அர்ஜுனனை கொல்வதற்காக அர்ஜுனன் நெற்றியை நோக்கி வேகமாக வந்தபோது கிருஷ்ணர் தனது ஒரு பாதத்தால் தேரை ஓங்கி மிதித்து தேரை ஒரு அடி பூமியில் புதைய வைத்தார். முன்பே சொல்லி வைத்தது போல் கிருஷ்ணர் தன் பாதத்தால் தேரை ஓங்கி மிதித்ததும் கிருஷ்ணர் ஓட்டிக் கொண்டிருந்த தேரின் நான்கு குதிரைகளும் முழங்கால் போட்டு மண்டியிட்டு ஒரு அடி கீழே இறங்கிவிட்டது. கர்ணனின் நாகாஸ்திரத்தில் இருந்து அர்ஜுனனை தாக்க வந்த அஸ்வசேனா என்ற நாகன் வந்த வேகத்தில் அர்ஜுனன் ஒரு அடி இறங்கியதை பார்த்து சுதாரித்து அர்ஜுனன் நெற்றியை தாக்குவதற்கு பதிலாக அவன் தலையில் இருந்த மகுடத்தை தாக்கிவிட்டது. அதனால் அர்ஜுனன் உயிர் பிழைத்து விட்டான். அஸ்வசேனன் நாகன் மீண்டும் கர்ணனிடம் சென்று தன்னை மீண்டும் அர்ஜுனன் மீது செலுத்துமாறு கேட்டது. ஏனென்றால் அஸ்வசேன நாகனுக்கு அர்ஜுனன் மீது பழிவாங்கும் எண்ணம் இருந்தது. இந்த முறை நீங்கள் என்னை செலுத்தினால் நிச்சயம் நான் இலக்கை தவற விடாமல் அர்ஜுனனை கொன்று விடுகிறேன் என்று மன்றாடியது. ஆனால் கர்ணன் எந்த ஒரு சக்தி அஸ்திரங்களையும் அர்ஜுனன் மீது ஒரு முறைக்கு மேல் பயன்படுத்த மாட்டேன் என்று குந்திக்கு சத்தியம் செய்து கொடுத்திருந்ததால் இரண்டாவது முறையாக அஸ்வசேனனை வைத்து நாகாஸ்திரத்தை செலுத்த மறுத்துவிட்டான். இங்கும் கிருஷ்ணர் தன் தேரை பூமியில் புதைய வைத்தும் யுத்தம் துவங்குவதற்கு முன்பே குந்தியின் மூலம் கர்ணனிடம் இருந்து மறுமுறை சக்தி அஸ்திரங்களை அர்ஜுனன் மீது பயன்படுத்த மாட்டேன் என்று சத்தியம் வாங்கி அர்ஜுனன் உயிரை காப்பாற்றினார் கிருஷ்ணர். அடுத்ததாக அர்ஜுனனை அவன் தேரின் விபத்திலிருந்தே காப்பாற்றியது. 18வது நாள் யுத்தம் முடிந்து விட்டது. பாண்டவர்கள் அணி வெற்றியடைந்து விட்டது. அர்ஜுனன் தேரில் இருந்த அனுமன் கிருஷ்ணரிடம் இருந்து விடை பெற்று அங்கிருந்து சென்று விட்டார். யுத்தம் முடிந்து வெகு நேரமாகியும் அர்ஜுனன் தன் தேரை விட்டு இறங்கவில்லை. கிருஷ்ணரும் தேரிலிருந்து இறங்கவில்லை. வெகு நேரமாக அமைதியாக இருந்த கிருஷ்ணர் இன்னும் எதற்காக தேரை விட்டு இறங்காமல் இருக்கிறாய் என்று கேட்க அர்ஜுனன் வெற்றி கொண்ட வீரனை அவனது தேரோட்டி வந்து கரம் பிடித்து இறங்க வைப்பதுதானே யுத்த வழக்கம், அதனால் தான் நான் இறங்காமல் காத்திருக்கிறேன் என்று சொல்ல கிருஷ்ணர் கடினமான குரலில் முதலில் நீ தேரில் இருந்து இறங்கு பார்த்திபா என்று அவனை இறக்கிவிட்டு அர்ஜுனன் இறங்கிய பிறகு கிருஷ்ணரும் தேரிலிருந்து இறங்கினார். கிருஷ்ணர் இறங்கியவுடன் அதுவரை நன்றாக இருந்த அர்ஜுனன் பயணம் செய்து யுத்தம் செய்து வந்த அந்த தேர் வெடித்து எரிந்தது. அதை பார்த்த அர்ஜுனன் பயந்து விட்டான். பயத்தில் இருந்த அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் பீஷ்மர், துரோணர், கர்ணன், அஸ்வத்தாமன், பாக்தத்தன் என்ற பல சிறந்த வீரர்களுடன் நீ யுத்தம் செய்துள்ளாய். அவர்கள் செலுத்திய சக்தி வாய்ந்த அஸ்திரங்களிலிருந்து உன்னை நானும் உனது தேரை எனது இருப்பும் அனுமனின் இருப்பும் தான் காப்பாற்றி வந்தது. அனுமன் இங்கிருந்து சென்று விட்டான். நான் இருக்கும் வரை எனது இருப்பு உன் தேரில் இருக்கும் வரைதான் உனது தேர் அந்த சிறந்த வீரர்கள் செலுத்திய சக்தி வாய்ந்த அஸ்திரங்களின் வலிமை தாக்காமல் இருக்கும். அதனால் தான் நான் நீ இறங்கும் வரை நானும் இறங்கவில்லை என்று அர்ஜுனனுக்கு விளக்கம் கொடுத்தார். யுத்தத்தின் இறுதியில் கிருஷ்ணர் அர்ஜுனனை அர்ஜுனனின் தேரின் விபத்திலிருந்தும் காப்பாற்றினார். இதுபோல பல சந்தர்ப்பங்களில் கிருஷ்ணர் அர்ஜுனனது உயிரை காப்பாற்றியுள்ளார். இதுபோல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.